Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான விளாக் பார்த்தலாம். காலையில் எழுந்து அப்படி பால்கனியில் நின்று இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காற்றோடு சேர்ந்து மயிலுடைய சவுண்டு, குயிலோட சவுண்டு, இது எல்லாமே சேர்த்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும் எங்களுக்கு. அடுத்து மகி பார்த்தீங்கன்னா எப்போவுமே மகியை தானே ஃபஸ்ட்டு குளிக்க சொல்லுவாள். அவர் கீழே வந்து வேல்மாறல் இது மாதிரி எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவார். அவங்க பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருப்பாங்க. நான் அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வருவேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் சூப்பரான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. வெயிட் லாஸ் காம்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வச்சு பண்ணுறது. அடுத்து வந்து calcium and iron powder, immunity booster, Kumkumadi serum, lip lightening cream, hair oil, skin oil, glow serum, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் நம்மளுடைய காண்டாக்ட் நம்பரோட சேர்த்து நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. நம்ம வெளிநாடுகளுக்கும் அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். எல்லா டீட்டெயிலும் நீங்கள் பாருங்கள், பின் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா மகிக்கிட்ட வந்து சொல்லிட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. மகி கரெக்டாக வீட்டை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். நான் எப்போவுமே நைட்டே பார்த்தீங்கன்னா வீட்டை கூட்டிடுவேன். ஏன்னா நம்ம அப்படி இறங்கி வரும்போது வீடு க்ளீனாக இருந்துச்சுன்னா தான் அடுத்த விஷயத்தை நோக்கி மைண்டு போகுது. காலையிலேயே அந்த இடம் கசகசன்னு பார்த்தோம்னா ஒரு மாதிரி இருக்குது எந்திரிச்சு வரும்போதே. அதனால் நானே பெருக்கி வச்சுட்டு தான் மாடிக்கு போகிறேன். இவர் பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஒரு வாட்டி கூட்டுவார் வீட்டை. ஏன்னா இல்லை அங்கங்கே சின்ன சின்ன பூச்சி இருக்குது அது இதுன்னு வரும். சரி ஓகே பெருக்கு அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி பூஜையும் பண்ணியாச்சு. டெய்லியுமே வேல்மாறல் படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இப்போ வரைக்கும் கேட்குறீங்க. டெய்லியுமே வேல்மாறல் படிப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அண்டர்பதி குடியேறுன்னு சொல்லி முருகருடையது, அதை தான் படிக்க சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் படித்தோம். நான் இப்பையும் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு சில விஷயங்களுக்காக. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக எதாவது நிறைவேறணும் ஆசை இருந்துச்சுன்னா தாராளமாக அதையும் படிங்க. வேல்மாறல் படிங்க, குமாரஸ்தவம் படிப்போம் நாங்கள். அது மாதிரி எல்லாத்தையும் படித்து முடித்து தீபாராதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து நான் பால் அடுப்பில் வச்சுட்டேன். மகி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போனால் நோட்டில் எழுதுவார். திருப்பி மேலே வீட்டுக்கு வரும்போதும் நோட்டை கையோடு கொண்டு வந்துடுவார். ஏன்னா ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு அப்பப்போ ரிப்ளை பண்ணிடணும் அப்படின்றதுனால எடுத்துகிட்டு வருவார். காலையிலே ஆர்டர் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது எல்லாத்தையுமே உட்காந்து எழுதிட்டு இருந்தார். கிச்சனு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தால் என்னங்க சமைக்கிறதே இல்லையான்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. ஏன்னா கிச்சனை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சிடுறது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படி இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்து அப்படி ரோட்டில் ஒன்றுமே போகாது, இருந்தாலும் ரோட்டை பார்த்துட்டு இருப்பேன் நான். ஜாலியாக இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தம்பி எந்திரிச்சு வந்துட்டான். ஒரு எங்களுக்கே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தான். அவன் நெத்தியில் பார்த்தீங்களா, அவன் வந்து படியில் ஏறி வரும்போது டடக்குன்னு வழுக்கி விழுந்து வெளியில் வெளிப்படியில் பிள்ளைக்கு வந்து அப்படியே ஒரு இது வெட்டு மாதிரி ஆயிடுச்சு. தையல் போடணுமோன்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் ஆழமாக தான் இருந்துச்சு. பட் அவங்க தையல் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியல, குழந்தைங்களுக்கு லைட்டாக அடிபட்டுருச்சுன்னா இன்னும் குழந்தை ஆயிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ எல்லாருமே வெளியில் கிளம்பியாச்சு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ குடும்பத்தோடு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மீன் கறி வாங்குறதுக்காக போகிறோம்.
மீன் வாங்க.
ஏன்னா இங்கே வீரவச்சி கோயில் திருவிழா,
ஏன்டா மீன் வாங்குறதுக்கு போகிற ட்ரெஸ்ஸாடா இதுன்னு நீங்கள் கேட்கலாம்.
வீரவச்சி கோயில் திருவிழா எப்போயும் வந்து வருஷம் வருஷம் ஆடு நம்ம வெட்ட மாட்டோம், ஆடு வெட்டுவாங்க எல்லோரும். ஸோ நம்ம இப்போ தானே இங்கே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம், நம்ம ஆடெல்லாம் வெட்டலை. பட் அதனால வந்து போயிட்டு கடையில் மீனும் ஆட்டுக்கறியும் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆமாம், நம்ம வந்து சர்ச்சுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம்.
ம்
ஆனால் ஆடு வெட்டி எல்லாம் நம்ம வந்து இது பண்ணதில்லை. மகி சொல்லுவார், பாப்பா வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வைப்போம்ல, அப்போ வந்து நம்ம வீட்டில் ஆடு வெட்டலாம்னு சொல்லுவார்.
ஆமாம், மீன் இறால் வாங்கிக்கலாம்.
ஆனால் நேற்று கூட பார்த்தீங்கன்னா நான் இதை பற்றி யோசித்தேன். எந்த ஒரு நம்ம வந்து ஆடு வெட்டிட்டுலாம் நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் மகி அப்படின்னு நான் மகிட்ட சொல்லணும்னு நினச்சேன் நேற்று.
சரி
பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணும்போது கூட நம்ம வந்து இதுவே போட்டுடலாம், வெஜ்ஜே போட்டுடலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
சரி ஓகே, போய் வாங்கிக்கலாம். நம்ம அடுத்த வாட்டி வந்து பூனை கறியும் டைனோசர் கறியும் போடுவோம்.
ஆ ஸோ வந்து நாங்கள் வந்து மீன் வாங்குறதுக்கு வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி தான் போவோம். ஏன்னா இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கும் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லா சில்லு சில்லுன்னு காற்று சில்லுன்னு இருக்கும். அதனால தான் எல்லாரும் ஒழுங்காக ப்ராப்பராக கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். மீனுக்காக பார்த்தீங்கன்னா ரோடு ரோடாக அலையிற மாதிரி ஆகிப்போச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் அங்கே, அதாவது அதிராம்பட்டினம், அங்கே போய் தான் நம்ம வந்து மீன் வாங்குவோம். சரி இன்றைக்கும் அங்கேயே போகலாம். ஏன்னா கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. அப்படி போகும்போது இந்த வானம், அந்த வயல், அந்த குளிர்ச்சியான காற்று, என்ன ஒரு சந்தோஷம் தெரியுங்களா, அப்படி இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம். ஆ மூங்கில் மரம் ரொம்ப அழகாக இருந்தது, எங்களுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால் அதையும் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுக்குள்ளே மகி கூட்டிகிட்டு போகும்போது சொன்னார், இங்கே ஒரு பேலஸ் இருக்கு வா காட்டுற அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். இவரே இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தப்பான்னு சொல்கிறாரு. மகிக்கு இப்போ முப்பத்தி ஏழு. சரி ஓகே மச்சான் உள்ள வான்னு சொன்னால் போனால் இப்படி தண்ணியாக தான் இருந்துச்சு, எங்கன்னு தெரியலப்பா அந்த பேலஸ் அப்படின்ட்டார். அங்கே போயிட்டு அதை வந்து ஆ இடிச்சிட்டாங்க.
இடிச்சிட்டாங்களா? இடிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி இடம்னு பார்த்தாவே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும் மனசுக்குள்ள. உடனே எல்லாருமே பைக்கை விட்டு இறங்கியாச்சு. இறங்கிட்டு அப்படியே தம்பியும் பாப்பாவும் ஃபர்ஸ்ட் அதில் கால் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இது வந்து இந்த இடத்துலயே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஈஸியாக தெரியும். பட் நம்ம வந்து இப்போ கிராமத்தில் தான் இருக்கோம். இப்போ இங்கே ஊருக்கு வந்து நம்ம செட்டில் ஆனது பார்த்தீங்கன்னா மூன்றரை நாலு வருஷம். பட் இப்போ அதிகமாக வந்து இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. போகிறப்ப பார்க்கறது தான். அதுலேயும் அந்த தண்ணியிலலாம் மெனக்கிட்டு கால் வைக்கிறதெல்லாம் கிடையாது. எங்கேயாவது நம்ம வெளியில் போகும்போது நான் உங்களுக்கு காட்டுவோம் பாருங்க, அந்த மாதிரி தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிட்டத்திலேயே இருக்குது. செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. போய் அந்த தண்ணியில் கால் வச்ச உடனே ஒரு சில்னஸ் இருக்குது பாருங்க, அப்படி ஒரு சந்தோஷம். அது எப்படி சொல்றது, அப்படி ஒரு குளுமை நல்லா இருந்தது ஜாலியாக. அதே மாதிரி அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ தானே மகி, அல்லிப்பூவா, வெள்ளை தாமரை பெருசு பெருசாக நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே.
தாமரை, வெள்ளை தாமரை.
சாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து சரஸ்வதி அம்மாக்கு வைக்கிறது தானம்மா அப்படின்ட்டு இருந்தா. ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொல்லி சொல்லிட்டு இருந்தேன் நான். இவர் அதை வீடியோவாக எடுத்திருக்காரு. இது என்னது மகி, ஏதோ மருத்துவம்னு சொன்னியே?
இது ஒரு பூண்டு மெடிசன் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மேலே இருக்க காயெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில பிடிங்கி விளையாடுவோம்.
ம்
எங்கள் ஊரில் நிறையா இருந்து இப்போ இந்த பூண்டே இல்லை.
ஆ
இது வந்து இப்போ இந்த ஊரில் மட்டும் தான் இருக்குது.
அதுக்கு தான்டா பூண்டு இருந்தால் நீ வந்து பாலில் வேக வச்சு தின்றுவேன் தானே வர மாட்டேங்குது. ஸோ பூண்டு, இந்த பூண்டுன்னு சொல்லும் போதே இன்னொரு விஷயம் சொல்லிட்டுங்களா.
நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம்ல பூண்டு, அந்த பூண்டை வந்து நீங்கள் உங்களுக்கு நைட்டில் நீங்கள் வந்து வேக வைக்கணும். பாலில் வேக வச்சு அப்படியே மத்து வச்சோ இல்லை பருப்பு மசிப்பீங்கல்ல, அதெல்லாம் வச்சு மசிச்சு விட்டுட்டு அப்படியே நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் இருக்காது, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அது வந்து நீங்கள் தாராளமாக நைட்டில் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆலமரம், அந்த விழுது வந்து தரையில் ஊனி ஊனி பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக எல்லாமே மரமாயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இது மாதிரி தான் ஃபேமிலி இப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வேணா அப்படி இருந்திருக்கலாம். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட்டிநாடு ஹவுஸ்லாம் போய் பார்த்தோம்ல, அப்போ அங்கே இருக்கிற ஃபேமிலி எல்லாருமே இந்த மரம் மாதிரி இருந்திருப்பாங்க. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருந்தாவே நான் நாராசமாக சண்டை வருது, எல்லாம் தனித்தனியாக வீடு எடுத்து போயிடுறோம். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போல்லாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து மீன் மார்க்கெட்டில் வண்டியை நிப்பாட்டினோமா, இந்த கோழி பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. அது தண்ணிலலாம் நனையல, அதோடைய இதுவே பார்த்தீங்கன்னா தண்ணியில் நனைஞ்ச மாதிரி இருக்குது. இந்த லவ் பேர்ட்ஸை தெரியாமல் சாய்தேவ கிட்ட காமிச்சிட்டேன், அவன் சந்தோஷப்படுவானேன்னு அவனை காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டான் எங்களை. லவ் பேர்ட்ஸ் வேணும், லவ் பேர்ட்ஸ் வேணும், வளர்க்கணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினம் மார்க்கெட் உள்ளே போனால் அங்கே அப்பாலாம் சில பேர் எங்களுக்கு தெரியும், கண்டினியூவாக போகிறதுனால எல்லாருக்குமே தெரியும். இவன் பார்த்தீங்கன்னா கருவாடை கூட எடுத்து தண்ணியில் போட்டு நான் வளர்க்க போகிறேன்னு சொல்லுவான். ஒன்று ஒன்று கேட்பான், இதை நான் வளர்க்க போகிறேன், இதை எனக்கு வாங்கி கொடுங்க, இதை எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவான். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸை பிடிச்சிக்கிட்டு அங்கே இருக்கிறவங்களே தெரிஞ்சவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா வரும்போதெல்லாம் ஒன்று கேட்பியாடா நீ அப்படின்னு சொல்லி. இந்த பரோட்டா பார்த்தீங்கன்னா மகி கேட்குறாரு, அண்ணா என்னென்ன இவ்வளோ பெருசாக இருக்குது, எடுத்து கொஞ்சம் காமிங்கன்னு சொல்லிட்டு. பதினஞ்சு ரூபாய் தானே ஒரு பரோட்டா, ஆனால் பெருசாக இருந்துச்சு. அதெல்லாம் ரெண்டு சாப்பிட்டாவே ஜென்ஸுக்கெல்லாம் வயிறு நிறைஞ்சு போல இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் மீன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு நாள் வந்து இந்த புயல்னால போட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னடா இது நம்ம தேடி வந்தது இல்லையே, என்ன மீன் நீங்கள் தேடினீங்க?
சங்கரா.
சங்கரா மீன். சங்கரா மீன் தான் சாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதை எடுத்து சமைச்சோம் நம்ம, அதுவே இவன் வேணும்னு சொன்னதுனால சரி ஓகே அங்கேருந்து அடுத்து கிளம்பு மல்லிப்பட்டினம்னு சொல்லி கிளம்பியாச்சு.
இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் சுற்றிருக்கோம் நாங்கள் மீனுக்காக.
எவ்வளோ சுற்றி இருக்கோம். இது மீனுக்காக
இரநூறுவா மீனுக்காக அறநூறுவா பெட்ரோலை காலி பண்ணியிருக்கோம் புல்லட்டில்.
இல்லை, மீனுக்காக மட்டும் கிடையாது. இந்த இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். இப்போ நம்ம ஊரில் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்கறதுக்கான இடங்கள்லாம் பெருசாக கிடையாது.
அடுத்து மல்லிப்பட்டினம் கடல் போயிட்டோம் ஹார்பருக்கு.
ஆ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி விஷயங்களை என்ஜாய் பண்ணுறது. அதே மாதிரி இன்னைக்கு கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக வெயிலே இல்லை, ஒரு பத்தரை மணி வரைக்கும் வெயில் கிடையாது. அதனால் எங்களுக்கு வந்து அதை எங்களுக்கு சாதகமாயிடுச்சு. போனால் பார்த்தீங்கன்னா அங்கே மல்லிப்பட்டினத்தில் மீனே இல்லை, போட்டு போகலை அப்படின்னு சொல்லி. ஆனால் மற்ற சில விஷயங்கள்லாம் சூப்பர் சூப்பராக பார்த்தோம். இது வரைக்கும் நாங்கள் பார்க்காத விஷயங்கள்லாம் அப்படியே உள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வலையை க்ளீன் பண்ணுறது, பின்னுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா, கப்பல் தானே இது, போட்டா?
இது வந்து நேவி கப்பல். இது அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எதுக்கு கொண்டாந்து கரையில் போட்டாங்க அதை.
அது வந்து அப்படியே துரு பிடிச்சி போயிருக்குது.
இது வந்து புத்தம் புதுசாக பார்த்தேன் அந்த இடத்துல. நான் பார்க்கும்போது முன்னாடி அதை அப்படியே போட்டு வீணாக போச்சு.
ம் ம் அது அப்படியே அது என்ன ரீசன்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, போட்டெல்லாம் அப்படியே லைனாக நிறுத்தியிருக்கு. கொஞ்சம் அப்படியே உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா அடாடாடாடா கிட்ட கிட்ட பார்த்தேன் நான் கப்பலை. இங்கே பாருங்க, செம்ம பெருசு பெருசு. நான் மகிக்கிட்ட ஆச்சரியமா கேட்குறேன், மச்சான் இதுதான் கடலுக்குள்ள தப்பா துண்டா தெரியுதாடா அப்படின்னு சொல்லிட்டு.
இது லான்ச் கப்பல் கிடையாது, லான்ச் போட்டு.
லான்ச்சா?
ஆமாம்.
லான்ச் போட்டா?
ம் கப்பல் ரொம்ப பெருசாக இருக்கும்.
அப்போ கப்பல்
அதான்.
அடங்கொன்னியா. சரி லான்ச் போட்டான். அதை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அண்ணா சொன்னாங்க, எல்லாரையும் இப்படி கிட்ட வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க. எங்களுக்கு இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு, உட்றா கப்பலை அப்படின்னு சொல்லி கிட்ட போய் எல்லாத்தையும் பார்த்து அப்போ தான் மகி சொன்னாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் இருக்கா, இதுதான் வந்து கடலுக்குள்ளே வந்து ட்ராவல் பண்ணும்போது வலது பக்கம் இடது பக்கம் அப்படின்றத வந்து திருப்புறதுக்கு யூஸ் பண்ணுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்களுக்கு இது எல்லாமே நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதை அந்த மற்றதெல்லாம் பார்த்துருக்கேன், கப்பல் இதெல்லாம் பார்த்துருக்கேன். பட் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிட்ட போய் பார்க்குறோமே, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக சூப்பராக இருந்துச்சு.
சரி, அங்கே மீன் கிடைக்கலன்னு அங்கே கேட்டால் அங்கேயும் சேதுவாசத்திரம் போங்கன்ட்டாங்க.
ஆமாம், எவ்வளோ ஊர் அலைஞ்சிருக்கோம் பாருங்க, அங்கேயும் மீன் இல்லை.
சேதுவாசத்திரம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேயும் மீன் இல்லை. அங்கேருந்து அங்கேருந்து கட்டுமாவடி போச்சுனாங்க. திரும்பி முடியான்ட்ட போதுண்ணா அப்படின்ட்டு.
ஆமாம், அங்கேருந்து தூத்துக்குடி போகிற மாதிரி போதுன்ட்டு இங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இந்த இடம் எவ்வளோ அழகு தெரியுங்களா? அங்கே பாருங்க, சுற்றி வீடு, கடலுக்கு பக்கத்தில் வீடு. அந்த இடையில பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ டிசைன் கல் மாதிரி வச்சு ரோடு மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம்.
இந்த சைடு அண்ணனுங்க உட்காந்து இது விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த சைடு தம்பிங்க வலை பின்னிக்கிட்டு இருக்காங்க, பிள்ளைங்க குட்டி குட்டி பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கு, பூனை குட்டி நாய்க்குட்டி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. செடி கொடி அடடா ரொம்ப அழகான இடம். உண்மையாகவே இது எல்லாமே பார்க்கும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சாய்க்கு இதை பார்த்து சந்தோஷம், இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷை பார்த்து அவனுக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா காலையிலேயே எங்களுக்கு எல்லாமே இயற்கையாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஆக மொத்தம் ஒரு மீன் வாங்கலை, கடையில் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.